ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவின் ஸ்லோகம் எண்ணூற்று ஐம்பத்து நான்கு. ஓம் சாந்தாகாராய நமக. சாந்தமான தோற்றமுடையவருக்கு நமஸ்காரம். பகவான் ஸ்ரீ மகாவிஷ்ணு சாந்தாகாரம் என துதிக்கப்படுகிறார். அனந்த சயனத்தில் உள்ள மேகசியாமல வண்ணன் தேவாதி தேவன் சாந்தமே வடிவெடுத்தவராக திகழ்கிறார். அந்த தோற்றத்தாலேயே முனிவர்களும் யோகிகளும் மகா பாகவதர்களும் வசீகரிக்கப்பட்டு அந்த பரமாத்மாவை சதா தியானம் செய்கின்றனர். புகழ்பாடி நாம சங்கீர்த்தனம் செய்கின்றனர். ஸ்ரீமத் பாகவதத்தில் ஒரு நிகழ்ச்சி. ஒரு சமயம் சரஸ்வதி நதிக்கரையில் எல்லா மகரிஷிகளும் கூடி மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோரில் யார் மிகவும் உயர்ந்தவர் என கண்டுபிடிக்க தீர்மானித்து பிரம்மாவின் மானசீக புத்திரரான பிருகு மகரிஷியிடம் அந்த பொறுப்பை விட்டனர். பிருகு மகரிஷி பிரம்மதேவரை காண சத்தியலோகத்திற்கு சென்று பணிவு சிறிதும் இல்லாமல் நின்றார். பிரம்மா கோபமடையவே பிருகு அங்கிருந்து கைலாசம் சென்றார். சிவன் அவரை வரவேற்று தழுவச் சென்றார். பிருகு அவரை கடுமையான வார்த்தைகளை கொண்டு நிந்தித்தார். சிவபெருமான் கோபமடைந்தார். பிருகு அங்கிருந்து வைகுண்டத்தில் பள்ளி கொண்டிருந்த பரந்தாமனிடம் சென்றார். தாயார் லட்சுமி தேவியின் மடியில் சிரம் வைத்து பகவான் சயனித்து இருந்தார். வேகமாக வந்த பிருகு மகரிஷி அவருடைய மார்பில் உதைத்தார். மகாவிஷ்ணு எழுந்திருந்து, மகரிஷியே, என் மார்பின் மீது உமது மிருதுவான கால் உதைத்ததால் நோகுமே, சிறிது அமர்ந்து ஓய்வெடுத்துக் கொள்ளும் என்று சொல்லி மகரிஷியின் பாதங்களை அவர் பிடித்து விட்டார். சாந்தமூர்த்தியான ஸ்ரீ மகாவிஷ்ணுவே சாந்தியின் அவதாரம். சாந்தமூர்த்தி உயர்ந்தவர் என எல்லா ரிஷிகளாலும் தீர்மானிக்கப்பட்டார். அந்த ஸ்ரீ பரமாந்தமனே, அந்த பரந்தாம தெய்வத்தையே எப்போதும் தியானம் செய்து வந்த பாபாவும் சாந்தமாக தோற்றமளித்தார். ஸ்லோகம் எண்ணூற்று ஐம்பத்து ஐந்து. ஓம் சிஷ்ட தர்ம மனுபிராபிய மௌலானபாத சேவிதாய நமக. சீடனுக்குரிய நெறியை கடைபிடித்து குருவான மௌலானாவுக்கு பாத சேவை செய்தவருக்கு நமஸ்காரம். பாபாவின் வழி குருமார்க்கம். பாபாவை பொறுத்தவரை ஒருவன் தன்னிடம் பூரணமாக விசுவாசத்துடனும் பக்தியுடனும் சேவை செய்தால் உயரிய பலனை குரு கிருபை ஒன்றினாலேயே பெற்றுவிடலாம் என்பது. ரகதாவைச் சேர்ந்த மௌலானா ஜாபர் அலி குர்ஆனை நன்கு அறிந்தவர். ஆயினும் நற்பண்பு ரீதியாக பாபாவை விட உயர்ந்தவராக மாட்டார்.
சீரடிக்கு வந்த ஜாபர் அலி மௌலானா பாபாவின் தீமையை எதிர்க்காமை என்ற கொள்கையை தனக்கு சாதகமாக்கிக் கொண்டு பாபாவை தனது சீடனாக இருந்து குர்ஆன் போன்றிய இஸ்லாமிய சமய நூல்களை கற்குமாறு பலவந்தப்படுத்தினார். பாபா அவருடன் தான் நடந்து கொண்ட விதத்தால் மற்றவர்களுக்கு சிறந்த முன்னுதாரணமாக திகழ்ந்தார். பலராலும் வழிபட்டு சேவை செய்யப்பட்டு வந்த பாபா ஜாவர் அலிக்கு விறகுகள் கொண்டு வருவது, தீ மூட்டுவது, சமைப்பது, பெருக்குவது இன்னும் பல பணிகள் ஆற்றி எல்லோருடைய முன்னிலையிலும் இனிய சுவாபத்துடன் தொண்டு புரிந்தார். அதற்கு காரணம் பாபாவிடம் பற்று இல்லை, தம்மை பற்றிய உயரிய எண்ணம் இல்லை. நான் என் குருவுக்கு பணிவிடை செய்தது போல் பணிவிடை செய்யக்கூடியவர் எவரேனும் உளரா என பாபாவே ஒரு சமயம் கேட்கிறார். ஸ்ரீமத் பாகவதம், குரு கீதை போன்ற நூல்களில் குருவிடன் சீடன் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று விளக்கியதை பாபா சொல்லாலும் செயலாலும் பக்தர்களுக்கு விளக்கினார். ஸ்லோகம் எட்நூற்று ஐம்பத்து ஆறு. ஓம் சிவதாய நமக. மங்களம் அளிப்பவருக்கு நமஸ்காரம். சிவ என்றாலே சுபம், மங்களம். விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் பகவான் விஷ்ணுவும் சிவ என ஒரு நாமாவளியால் துதிக்கப்படுகிறார். பக்தர்கள் விசுவாசத்துடன் வணங்கி வழிபடும் ஒரு தெய்வ வடிவம் மங்களகரமானதாக, சுபங்களின் உறைவிடமாக இருந்தால்தான் அந்த தெய்வ வடிவம் மங்களங்களையும் சுபங்களையும் பக்தர்களுக்கு வழங்க முடியும். பரமாத்ம ஸ்வரூபத்தை பெற்று பெற்ற ஸ்ரீ சாய் பாபா அந்த பரமாத்மாவின் இயல்பான மங்களங்கள் சுபங்கள் வழங்கியதில் எதுவும் ஆச்சரியமில்லை. பக்தர்களுக்கு நல்ல பலன்களை அளிக்க நான் வந்துள்ளேன் என்றும் ஆசிகள் வழங்குவதே என் பணி என்றும் பாபா சத்திய மொழி செப்பியுள்ளார். மங்களங்கள் நிறைந்த அவரிடம் என்றும் அழியாத நிலையான மங்களங்களை பெற நாம் அவரை துதிப்போம், வேண்டுவோம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.